மக்களவையில் தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்கின்ற பிஜேபியினுடைய அந்த பாசிச செயல்பாடை எதிர்க்குது. பாசிச பாஜகவும் அதனுடைய அடிமையாக இருக்கக்கூடிய அதிமுகவும் அந்த தற்குறிகள், முட்டாள்கள், கொடூர சிந்தனை உடையவர்கள், சர்வாதிகார சிந்தனை உடையவர்கள், அவர்களிடமிருந்து நம்மளுடைய மாநிலத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கடமை. வணக்கம். பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டின் அடையாளம், தமிழ்நாட்டின் தலைமகன். அவர் உருவாக்கிய சட்டங்கள் எல்லாமே இந்தியாவிற்கே முன்னுதாரணமாக இருக்கிறது அப்படிங்கறதான் உண்மை. திமுக ஒரு ஐம்பெரும் தீர்மானங்களை வந்து நிறைவேற்றி இருக்கிறது. ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற முன்னெடுப்பை திமுக மேற்கொண்டு வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுல இணைந்த புதிய உடன்பிறப்புகளோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஐந்து தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறார். முதல்ல டீலிமிட்டேஷன், நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மக்களவையில் தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்கின்ற பிஜேபியினுடைய அந்த பாசிச செயல்பாடை எதிர்க்குது. அதை நாங்க வந்து எதிர்க்கிறோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களாகிய நாங்கள் எதிர்க்கிறோம், எங்களுக்கான நியாயமான பிரதிநிதித்துவம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம். இரண்டாவது, தேர்தலில் தில்லுமுல்லு பண்ணி ஓட்டுகளை திருடி இப்படி ஒரு மோசமான செயலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனையும் பாஜக அரசையும் கண்டிக்கும் விதமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனநாயகத்தை காப்போம், ஓட்டு திருட்டை தடுப்போம் அப்படிங்கிற பொருள் கொண்டு அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, மாணவர்களுடைய கல்வி உரிமையை பறிக்கின்ற நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான தொடர்ந்த போராட்டங்களும் சட்ட முன்னெடுப்புகளும் மேற்கொள்ளப்படும். மாணவர்களுடைய கல்வி உரிமையை பறிக்கின்ற இந்த பாசிச அரசினுடைய நீட் தேர்வுக்கு எதிரான தீர்மானம் மூன்றாவதாக. நாலாவதாக, தமிழ் மொழி, இனம், பண்பாடு இதை சிதைக்கின்ற வகையில் பாசிச பாஜக மேற்கொண்டு வருகின்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக நான்காவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்கள், நெசவாளர்கள், பெண்கள், முதியோர்கள் இவர்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை வந்து திமுக அரசு உருவாக்கி இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை சிதைக்கும் விதமா விதமாக பிஜேபி அரசு வரி பகிர்வில் ஓர வஞ்சனையை, மாற்றாந்தாய் மனப்பான்மையை காட்டுகிறது. அதையும் கண்டித்து ஐந்தாவதாக தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. சோ மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான இந்த திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறது தமிழ்நாட்டை என்றைக்கும் தலைக்குனிய விட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு சூளுரையை ஏற்றிருக்கிறாரு. தமிழ்நாட்டு மக்களாகிய நாமும் அதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். பாசிச பாஜகவும் அதனுடைய அடிமையாக இருக்கக்கூடிய அதிமுகவும் இந்த தற்குறிகள், முட்டாள்கள், கொடூர சிந்தனை உடையவர்கள், சர்வாதிகார சிந்தனை உடையவர்கள்லாம் வந்து இருக்கிற நிலையில் அவர்களிடமிருந்து நம்மளுடைய மாநிலத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கடமை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் நம்முடைய அடுத்த தலைமுறைக்காக இந்த ஐந்து தீர்மானங்களை முன்மொழிந்து இந்த தமிழ்நாட்டை காக்கும் போராட்டத்தில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோம். நன்றி.